அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி அன்பர்களுக்கு மே பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மே பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் பிறந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. வைகாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்த ஒரு காலகட்டம், ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்துல தான் முருகப்பெருமான் விசாகன் அப்படிங்கிற அசுரனை அழித்ததுனால வைகாசி விசாகம் அப்படிங்கிற விசேஷம் சிறப்பாக கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி மாதமானது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமண யோகம் கூடி வரக்கூடிய மாதம், புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழுமையான விளக்கத்தை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் நிதானமாக அணுகக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அடுத்தவர்களால் இருந்து வந்த வீண் பிரச்சனைகள் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். வாகனங்களில் செல்லும் போது, பணிபுரியக்கூடிய இடத்துல ஆயுதங்களை கையாளும் போதும் சற்று கவனமாக இருக்க பாருங்க. சுப செலவு அதிகரித்து காணப்படும். மனதில் இருந்து வந்த உற்சாகம் அதிகரிக்கும். எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து நேர்மறை எண்ணங்கள் உருவாகலாம். எடுத்த முயற்சிகளில் இருந்து வந்த தாமத போக்கு மாற ஆரம்பிச்சிடும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க சற்று விழிப்புடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வர கால தாமதம் ஆகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலைச்சலையும் வேலை பளுவையும் சந்திக்கவும் நேரிடும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கு. மேலிடத்தினால கொடுக்கப்பட்ட வேலைகளை சரிவர செய்து பாராட்டினை பெறுவீங்க. பணி நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறும். வீண் வாக்குவாதங்கள் அகலுங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வீங்க. சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை நீங்க பெறும். உறவினர்கள் நண்பர்கள் அனைவரிடத்திலையுமே இருந்து வந்து கருத்து வேறுபாடுகளும் அகலுங்க. பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் பொழுது சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் செலவுகளும் இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. செலவு விஷயத்துல அதீத எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வீண் கவலையும் அடிக்கடி ஏற்பட்டு நீங்குங்க. அரசியல்வாதிகளை தேடி புதிய பதவிகளும் வரும். செய்கின்ற காரியங்கள்ல சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிவு சாதகமாகவே அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொது நலனோடு இயந்த சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்களையும் செயல்படுத்த முனைவீங்க.
கலைத்துறையினர் புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய சுய கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படாது அப்படின்னு கூட சொல்லலாம். சக கலைஞர்களின் உதவியால் உங்களின் திறமைகளை வளர்த்து கொள்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. வீண் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் பற்றிய கவலை உண்டாகலாம். பழைய பாக்கிகள் வசூலிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. ஆர்டர்கள் கிடைக்கிறதுல தாமதமான போக்கும் உங்களுக்கு உண்டாகும். முயற்சிகளுக்கு தகுந்த லாபம் கிடைக்கப்பெறும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்களும் குறைய ஆரம்பிச்சிடும். சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் அனைத்து செயல்கள்லையுமே வெற்றியடைவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கடன் சுமை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளுங்க. கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த மாதம் வேலை மாறுதல் பற்றிய எண்ணம் உண்டாக பெறும். அதிகார பதவிகளில் இருப்பவர்களுக்கு சாதனைகள் செய்ய முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணத்தை பாதுகாப்பது சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருக்கிறவங்க கவனமுடன் கையாள்வது அவசியமாகிறது. மேலதிகாரிகளிடம் சுமூகமான உறவை வைத்துக் கொள்ளுங்க. அதே போல இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது சுயநலமில்லாத வாழ்க்கையை தாரக மந்திரமாக கொண்டு நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி செலவுகள் மாத பிற்பகுதியில கொஞ்சம் கொஞ்சமா குறையவும் ஆரம்பிச்சிடும். பணவரத்து அதிகரிக்கவும் தொடங்கும். எதையுமே எதிர்த்து நிற்பதை தவிர்த்து விட்டு அனுசரித்து செல்வது முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தவர்களின் நலனுக்காக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். சொத்துக்களை வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனமாக இருப்பது அவசியங்க. இடமாற்றமும் உண்டாக பெறும். ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். தொழில் வியாபாரம் சற்று நிதானமாக நடந்தாலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வேகம் அதிகரித்து காணப்படும். சரக்குகளை வாங்கும்போது கவனம் கவனித்து வாங்குவது, பாதுகாப்பாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகளும் அகல ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியும் இருக்கலாம். பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து மோதல்களும் அகலும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரர் வகையில உதவி கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமா இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபம் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பெறுங்க. விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. வீடு மனை சம்பந்தமான இனங்கள்ல அனைத்து விதமான முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய எண்ணம் அதிகரித்து காணப்படலாம். நிதானமாக பேசி மற்றவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா காரிய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல்வாதிகள் கட்சியின் மேலிடத்துல கணிசமான ஆதரவை பெறுவாங்க.
அதே மாதிரி தொண்டர்கள் உங்களிடம் சற்று பாராமுகமாகவே நடந்தும் கொள்வாங்க. அதனால கோபப்படாம விவேகத்துடன் விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து மனங்களை வெல்ல முடியும். கலைத்துறையினருக்கு அனைத்து வேலைகளுமே சுமூகமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை தேடி புதிய வாய்ப்புகளும் வரும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமையப்பெறும். பொருளாதார வசதிகளில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி புதிய வாகனங்களையும் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. இருப்பினும் கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். சரியான மனிதர்களை இனம் கண்டு கொள்வீங்க. தங்களுடைய பணிகளை சரியாக செய்து முடிச்சிடுவீங்க. பண தேவை அதிகரித்து காணப்படும். எதிலையுமே உடனடியாக முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். வேலை பளு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க விரும்பிய பொருட்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. கர்ப்பிணி பெண்கள் மன உளைச்சலுக்கும் சோர்வுக்கும் ஆளாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்துல அதீத அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. உங்களது கோரிக்கைகளும் ஆசைகளும் நிறைவேற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். எந்த வேலை அப்படின்னாலும் கூட நீங்களே நேரடியாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய பதவி உங்களுக்கு கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களை பொறுத்த வரைக்கும் அறிமுகம் இல்லாதவர்களிடம் வரவு செலவு வைத்து கொள்ள வேண்டாங்க. பழைய பாக்கி வசூலாகும். நீங்க எதிர்பார்த்த உதவிகளும் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். மனிதர்களை இனம் கண்டு கொள்வீங்க. தங்கள் பணிகளை சரியாக செய்து முடிச்சிடுவீங்க. அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு காரியத்தை முடிக்காமல் அடுத்த காரியத்தை பார்க்கா பார்க்கவும் நீங்க விரும்ப மாட்டீங்க. அதே மாதிரி மனதில் இருந்து வந்த குழப்பங்களும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக விலகி தெளிவான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றி காண்பீங்க. புதிய விஷயங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் உண்டாக பெறும். பண வரத்து இந்த காலத்தில் திருப்தி தர வகையில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வழக்குகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா சாதகமான போக்கு தாங்க இருக்கும். நீங்கள் தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் செய்பவராக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரம் சிறப்பாகவே நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாதத்தினுடைய தொடக்கம் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் மாதத்தினுடைய பிற்பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்வதன் மூலமாக கூடுதல் லாபத்தையும் நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலை விரிவுபடுத்த ஆலோசனைகளையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாம். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகளும் அகலுங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய செயல் திறமை வெளிப்படும். அதனால மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. வர வேண்டிய பணம் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. வெளியூர் பயணங்களால் நன்மைகள் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சுப நிகழ்ச்சிகள் தாமதமானாலும் சிறப்பாகவே நடக்கும். புதிய வீடு நிலம் வாங்குவீங்க. உங்களுக்குரிய பரிகாரம் துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் தீபமேற்றி வழிபட எதிர்ப்புகள் விலகும். குடும்பத்தில் அமைதி உண்டாக பெறும்.